இன்றைக்கி எங்கள் வீட்டு லன்ச்சு சென்னை மழைக்கு என்ன சமைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். மாமியார் தான் சமைச்சாங்க. லைட்டாக தண்ணி கட்டியிருக்கு, பரவாயில்ல, ஒன்றும் குழப்பம் இல்லை. சுட சுட சாப்பாடும் ரெடியாக இருக்குது. இது குழந்தைக்கு மட்டும் சிறுபருப்பு, சவ் சவ் அந்த கிழங்கு போட்டிருக்காங்க. கேரட்டு, சின்ன வெங்காயம்லாம் போட்டு குழந்தைக்கு மட்டும் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. கூடவே மிளகும் போட்டிருக்காங்க. பாருங்கள், கருப்பு கருப்பாக தெரியுதுங்களா? இது மிளகு. பையனுக்கு மட்டும் போட்டிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் காரம் அதிகமானதுனால பையன் எடுக்கலை, இன்றைக்கி வேஸ்ட்டாக போயிடுச்சு. இன்றைக்கி வந்து மோர் குழம்பு தான் பண்ணியிருக்காங்க. வெள்ளரிக்காய்லாம் போட்டு, அந்த சவ்வு சவ் கிழங்கு ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் போட்டு இன்றைக்கி ஏதோ வண்டர்ஃபுல்லாக பண்ணியிருந்தாங்க. மோர் குழம்பு நல்லா இருக்குல்ல? நான் வெஜிடபிள் எடுக்கல, நம்ம எப்போவுமே எதுவும் வடிகட்டி எடுக்கிறது தான். ஸோ எனக்கு பிடிச்சிருந்தது, மாமியாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. நல்லா இருக்குல்ல மோர் குழம்பு? உண்மையிலே சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
பொரியல் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் பண்ணியிருந்தாங்க. இந்த வாழைக்காய் வந்து பக்கத்து வீட்டில் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் மூத்தார் வாங்கிட்டு வந்தாரா, ஹைதராபாத்லேருந்து வந்துச்சு இந்த வாழைக்காய். நம்ம நெய்பர் கொடுத்தாங்க. அதை எங்கள் மாமியார் கட் பண்ணி இன்றைக்கி பொரியல் பண்ணிட்டாங்க. அவங்க கொடுத்த மோர் மிளகாவை கொடுத்துருந்தாங்களா, அது மோர் மிளகாவாக மாற்றிட்டாங்க. இன்றைக்கி இதுதான் வீட்டில். அப்படியே நம்ம மூடி வச்சுருவோம். அப்பளம் பாருங்கள், பப்படம் கிடையாது, அப்பளம். இப்போல்லாம் எங்கள் வீட்டில் அப்பளத்துக்கு பஞ்சம்னு நினைக்கிறேன், கம்மியாக தான் செய்கிறாங்க. ஏன்னா கட்டுப்படி ஆகலை, தான் உண்மை. ஊறுகாய் எங்கள் மாமியார் போட்டாங்க இல்லையா, அவங்க கையாலே அந்த ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய். பாருங்கள், அது இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, கால்வாசி தான், முக்கால்வாசி காலி பண்ணிட்டாங்க மாமியாரும் மூத்தாரும். ஆனால் திறந்த உடனே நல்ல வாசனை, செம்ம சூப்பராக இருக்குது வாசனையே. இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் ஸ்பெஷல், மழைக்கு மோர் குழம்பு. எப்படி இருக்குது சொல்லுங்க காம்போ. சிம்பிளாகவே முடிச்சுட்டாங்க இன்றைக்கி வீட்டில்.